இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்டா, தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் இருக்கிற தஞ்சை பெருங்கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயிலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உலக அதிசயத்தில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஏனெண்டா அப்படித்தான் இந்த கோயில் அமைப்புகள் இருக்குது.
வணக்கம் உறவுகளே, யாழ்ப்பாணத்து thavakaran. இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டில் தஞ்சாவூருக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் தஞ்சை பெருங்கோயிலாம் பார்க்க போகிறோம். ராயராய சோழன் கட்டிய மிகப்பெரிய படைப்பு. இந்த படைப்பை தான் இன்றைக்கு நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் தடவை இன்றைக்கு வந்திருக்கிறோம். என்னோட யார் வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இர்ஃபான் வந்திருக்கிறார். இன்றைக்கு இர்ஃபானோட போய் தான் இன்றைக்கு இந்த தஞ்சை பெருங்கோயில் பார்க்க போகிறோம். பெரிய அதிசயத்தை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாங்க போவோம். அப்படியே
இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பதுக்கு தான் காலமை நேரத்தில் வந்திருக்கிறோம். இந்த தஞ்சை பெருங்கோயிலுக்கு நாங்கள் வர்றதுன்றதையும் நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லுவேன். ஏனெண்டா எவ்வளோ தூரத்தை தாண்டி இந்த தஞ்சை பெருங்கோயிலுக்கு இன்றைக்கு வர்றது நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. இந்த கோயில் அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை வடிவிலான் இருக்குது. என்ன பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முன்னும் கோட்டை வடிவான அமைப்பில் இந்த தஞ்சை பெருங்கோயில் கட்டியிருக்கு. இப்போ நாங்கள் முதல் நுழைவாயிலிருந்து உள்ளுக்க போக போகிறோம். இந்த முதலாவது நுழைவாயில சொல்கிறது மராட்டா நுழைவாயில்னு. இப்படி ஒவ்வொரு நுழைவாயிலுக்கும் ஒவ்வொரு இதுகளுக்கும் ஒவ்வொரு ஒரு பேர் வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் முதலாவது நுழைவாயிலிருந்து ரெண்டாவது நுழைவாயிலுக்கு போகிறோம். இந்த ரெண்டாவது திருவாசலை சொல்கிறது கேரளந்தகன் திருவாசல் என்று. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமான இதில் இந்த திருவாசலை கட்டியிருக்கணும். இப்போ நாங்கள் ரெண்டாவது திருவாசலிருந்து மூன்றாவது திருவாசலுக்கு போகிறோம். அதுக்கு போகக்கு முதல் நாங்கள் பாதணிகளும் சரி நாங்கள் கொண்டு வர பேக்குகளும் உள்ளுக்கு நாங்கள் கொண்டு போயிடாது, அதை நாங்கள் உள்ளுக்க ஒப்படைச்சிட்டு தான் போகணும். அதுக்குன்னு பாதுகாப்பு இடம் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டு போவோம். பாருங்கள், இதுதான் இந்த இடம். இந்த இடத்துல நாங்கள் கொடுத்துட்டு போக போகிறோம். இதுதான் மூன்றாவது திருவாசல். இந்த மூன்றாவது திருவாசலை சொல்கிறது ராசராசன் திருவாசல். இந்த திருவாசலை நாங்கள் கடந்த உடனே எங்களுக்கு தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தின் பிரம்மாண்டமான கோபுரம் எங்களுக்கு உடனே கண்ணுக்கு தெரியும். இப்போ நாங்கள் அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா கலையம்சத்தை கொட்டி செஞ்ச மாதிரியே இருக்குது. எல்லாமே பிரமிப்பாக இருக்குது. பாருங்கள், இதில் இருக்கிற கலையம்சம் எல்லாமே பிரமிப்பு ஊட்டுற மாதிரி இருக்குது. பாருங்கள், இப்போ தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தின் கோபுரம் எங்களுக்கு தெரியுது மெல்ல மெல்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லலாம். பாருங்க, இதுதான் தஞ்சை பெருவுடையார் ஆலயம். உள்ளுக்க வந்துட்டோம். இதுதான் ஆலயத்தின் உள்தோட்டம். இந்த தஞ்சை பெரியார் ஆலயத்தின் வரலாறை பார்த்தோம்னா பத்தாம் நூற்றாண்டில் முதலாம் ராசராச சோழன் கட்டுவித்த ஆலயம்தான் இந்த தஞ்சை பெரியார் ஆலயம். இந்த ஆலயத்தின் கட்டுமான பணிகளை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை நீடிச்சிருக்குது. இப்போ நாங்கள் நந்தி மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். பாருங்க, இதுதான் நந்தி மண்டபம்.
இந்த சிவாலயத்தில் இருக்கிற மூலஸ்தான சிவலிங்கத்துக்கும் இந்த நந்திக்கும் இடப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா இருநூற்றி நாற்பத்தி ஏழு அடி தூரம் இடப்பட்ட தூரமாக இருக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னா சரியாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்களுடன் சேருது. இப்படி தமிழோட ஒன்றிணைஞ்சு தான் இந்த ஆலயத்தை ராசராச சோழன் கட்டியிருக்கிறார். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள் இந்த பெரிய நந்தி சிலை. உண்மையாக பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரே பெரிய கல்லிலேயே இந்த நந்தி சிலையை செதுக்கி இருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த நந்தி சிலையின் நிறைய பார்த்தீங்கன்னா இருபது டன் நிறையுடைய நந்தி சிலை என்று சொல்லினா அவ்வளோ ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது இந்த நந்தி சிலை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த நந்தி சிலையின் உயரம் ரெண்டு மீட்டர் உயரமுடைய நந்தி சிலை. உண்மையாகவே ரொம்ப பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. உங்களுக்கும் பார்க்க தெரியும், ஆனால் அது நேரில் பார்க்க இந்த அனுபவம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த கட்டிடக்கலை அம்சம் தான் பார்த்தீங்கன்னா மெய்சிலுக்க வைக்குதுன்னு சொல்லலாம். ஒரே பெரிய கல்லிலேயே எல்லாத்தையும் செதுக்கி இருக்குன்னா எங்களுக்கு பார்க்க பார்த்தீங்கன்னா பொருத்தின மாதிரி இருக்கலாம், ஆனால் ஒரு பெரிய கிரனைட் கல்லிலேயே எல்லாத்தையும் செதுக்கி எடுத்திருக்கிறேன். இந்த மண்டபத்தில் இருக்கிற மேலே இருக்கிற வர்ண பூச்சிகளை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பூசின வர்ண பூச்சிகள் இப்போ மட்டும் இருக்குது. எல்லாமே என்ன சொல்கிறது, பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த தஞ்சை பெரியார் ஆலயத்தை பார்த்தீங்கன்னா முற்று முழுதாவே கிரனைட் கல்லை கொண்டு தான் கட்டியிருக்கணும். அதுவும் பலாயிரம் மெட்ரிக் டன் கிரனைட் கல்லை கொண்டு. கிரனைட் கல்லை பொறுத்தவரையில் இந்த தஞ்சாவூர் அண்டின பகுதியிலோ சரி அல்லது கிட்ட இருக்கிற பகுதியிலோ இல்லை, வட India விலிருந்து தான் அத்தனை ஆயிரம் மெட்ரிக் டன் கிரனைட் கல்லை கொண்டு வந்து கட்டியிருக்கணும். அதுவும் அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வசதிகள் எல்லாம் இல்லாத காலங்களிலே என்னென்று கொண்டு வந்து இப்படி பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டினோம்தான் தெரியாமல் இருக்குது. நாங்கள் இப்போ அடுத்தது மூலஸ்தானத்துக்கு போய் பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ மூலஸ்தானத்தில் கொஞ்சம் கட்டிட வேலை ஏதோ நடந்து கொண்டிருக்கு போடகு பாருங்க. இப்போ தான் நாங்கள் முக்கியமான இடத்துக்கே போகிறோம்னு சொல்லலாம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக பதினொன்றரை ஆயிட்டு. ஆனால் மூலஸ்தான கதவுகள் வந்து மூடி இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ பூசை நேரம் இல்லாதால மூடி இருக்கிறேன் போலக்கு. பாருங்க, இதுலேயும் கொஞ்சம் திருத்தல் வேலையில் நடந்து கொண்டு இருக்குது இப்போ.
தஞ்சை பெரியார் கோயில்கிட்ட முக்கியமான பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தான். உண்மையாக சொல்ல போனால் தஞ்சாவூருக்கு வந்து ஒரு கிட்ட வந்தீங்கன்னாலே தூரத்துலேருந்து பார்க்கவே இந்த கோபுரம் எல்லா இடத்துலேருந்து பார்க்கவும் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துலேயும் கிணக்க சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இந்த கோபுரத்தின் உயரம் இருநூற்றி பதினாறு அடி உயரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தில் இருக்கிற மேலே இருக்கிற கல்லுன்ற இதை பார்த்தீங்கன்னா எண்பது டன் நிறையுடைய கல். உண்மையாகவே இந்த விட பெரிய கல்லை கொண்டு போய் என்னென்ற அந்த கோபுரத்தின் மேலே கொண்டு போய் வச்சினம்ன்றது ஒருத்தருக்கும் தெரியாத புதிராக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதில் வந்து பொருத்து முறையில் தான் அந்த கட்டிடக்கலையை வந்து கட்டியிருக்கணும்னு சொல்லலாம். உங்களுக்கே பார்க்கவே தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த லொக்கிங் மெத்தட்னு சொல்லி அந்த கொழுவி கொழுவி பொருத்தின மாதிரி தான் இந்த கோபுரத்தையே கட்டியிருக்கணும். இந்த கட்டிடக்கலையை பார்த்தீங்கன்னா கிணக்க சிற்பங்கள் எல்லாம் செதுக்கி வச்சிருக்கணும்னு சொல்லலாம். வரலாற்று கதைகள்னு சொல்லி எல்லா மற்ற முனிவர்த்த படங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையிலையும் செதுக்கி வச்சிருக்கணும். பாருங்கள், இதில் இந்த வாசல் படியில இருந்து தொடங்குது எல்லாமே. அதோட பார்த்தீங்கன்னா தமிழ் கல்வெட்டுகள் எல்லா இடத்துலையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடங்களில் சரி, சும்மா இருக்கிற தூணுகள், நிலங்களில் எல்லாத்துலேயுமே தமிழ் கல்வெட்டுகள் எல்லாம் பொறிச்சு வச்சிருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லொக்கிங் மெத்தடெல்லாம் அந்த கோபுரமே கட்டியிருக்கணும். என்ன சொல்கிறது, பொருத்து முறையில் பாருங்கள், பார்க்கவே தெரியுது. அந்த ஒன்றை ஒன்று கொழுவி கொழுவி பொருத்தின மாதிரி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இதே உண்மையாகவே பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லணும். ஏனெண்டா தஞ்சாவூருக்கு வந்து தஞ்சை பெருங்கோயில் கட்டாயம் பார்க்கணுன்ற ஆசை இப்போ தான் எனக்கு நிறைவேறி இருக்குது. இதுதான் விநாயகர் சன்னிதானம். பாருங்க, இதில் ஆட்கள் முன்னுக்கு இருக்கணும். எல்லாமே பிரம்மாண்டமாக தான் இருக்குது பார்க்கவே. என்ன சொல்கிறது, இந்த கிரானைட் கல்லால் கட்டினதான் இந்த ஆலயத்தை பார்க்கவே ரொம்ப மெய்சிலுக்க வைக்குது. அதுவும் வந்து கட்டிடக்கலையில் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இதை நேரில் வந்து பார்க்க இதுன்ற அனுபவமே எனக்கு விளங்கு தவிர, நான் ஏற்கனவே கிணக்க காணொலியெல்லாம் பார்த்துருக்கேன், நான் அப்படியான அனுபவம் இல்லை. நேரில் வந்து பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. பாருங்க, இது சுற்றி வேற மண்டபம் மாதிரியான அமைப்பு போகுது. இதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணக்க இது இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன்.
இதில் இருக்கிற தூணுகள் எல்லாத்துலேயுமே தமிழ் எழுத்துக்கள்லாம் பொறிச்சிருக்கணும். பாருங்கள், அந்த காலத்தில் அந்த பழைய தமிழ்னு சொல்லலாம், அந்த எழுத்துக்களை தான் கல்வெட்டுக்களாகவே பதிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு தூண் கூட விடையிலேன்னு சொல்லலாம். என்னடா பார்க்குற இடமெல்லாம் கல்வெட்டுகள் நிறைய இருக்குது. இந்த கல்லுகள் இந்த கட்டிட அமைப்புகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கல்லாலேயே எல்லாத்தையும் கட்டியிருக்கணும். சின்ன சின்ன கல்லாலையில் பெரிய பெரிய கல்லுகளாலேயே பொருத்தி பொருத்தி கட்டின மாதிரி இருக்குது. பாருங்கள், அந்த ஒட்டுற பதார்த்தம் வந்து ஒரு வேண்ட புதுவித கண்டுபிடிப்பாக இருக்கலாம். அந்த காலங்களில் நாங்கள் இப்போ சீமேந்து பாவிக்கிற மாதிரி அப்போ வேறு ஒரு பதார்த்தத்தால் ஒட்டி ஒட்டி தான் இதை கட்டியிருக்கணும். பாருங்கள், கீழே எல்லாமே நிலத்துக்கு கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் கணக்கு இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து தமிழ்னு சொல்லலாம். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. என்னடா போகிற இடங்கள் எல்லாத்துலேயுமே கல்வெட்டை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தஞ்சை பெருங்கோயிலின் கோபுரத்தின சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுர நிழல்கள் வந்து நிலத்தில் படாது. பாருங்கள், ஒவ்வொரு ஒரு பக்கத்துல இருந்து பார்க்க கோபுரங்கள் அவ்வளோ பெரிய பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது.
பாருங்க, இதில் சித்தர் கருவூர்த்தி சன்னதி இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா கிணக்க புறாக்கள் கூடு கட்டிருக்கு போட பாருங்க, பறந்து பறந்து கொண்டு இருக்கு புறாக்கள். பாருங்க, இவ்வளோ புறாக்கள் பறக்குதுன்னு இந்த கோபுரத்தை சுற்றி. உண்மையாகவே இதை நான் பார்க்க கொடுத்து வச்சிருக்கோன்னு சொல்லணும். ஏனெண்டா வீடியோலெல்லாம் பார்த்துருக்குறேன், ஆனால் இப்போ தான் நான் நேரில் பார்த்துறேன், அதோட வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, எவ்வளோ புறா பறந்து கொண்டு இருக்குண்டு. இந்த கோபுரத்துக்கு வடிவு சேர்க்கிறதே இந்த புறாவுண்டே சொல்லலாம். இப்போ இப்போ நாங்கள் அடுத்ததாக போக போகிறோம் சுப்பிரமணியர் சன்னதிக்கு தான் போக போகிறோம். பாருங்கள், இதுவும் வந்து பிரம்மாண்டமானதெல்லாம் எல்லாமே கட்டியிருக்கு நம்ம ஒவ்வொரு ஒரு சன்னதிகளும். ஆறுமுக பெருமான் பாருங்க, இப்போ வந்து பூசை நிறம் இல்லாதால எல்லாமே மூடி இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்ததுக்கு போவோம். இதுதான் சண்டேஸ்வரர் சன்னதி. பாருங்கள், எல்லா சன்னதியிலுமே உண்மையாகவே நல்ல கலை அம்சத்தில் பிரம்மாண்டமாக தான் எல்லாம் கட்டியிருக்கணும்.
இப்போ நாங்கள் மூலஸ்தான வாசலில் நிற்கிறோம். பாருங்கள், இந்த கட்டிடக்கலையில் பார்க்க கிட்ட பார்க்க தான் எங்களுக்கு தெரியுது. அந்த பொருத்து முறையில் கட்டியிருக்கணுன்றது எங்களுக்கு பாருங்க கிட்ட வர தெரியுது. பாருங்க, கொஞ்சம் அந்த பொருத்தி பொருத்தி கட்டினதெல்லாம் கிட்ட கிட்ட போக போக எங்களுக்கு தெரியுது. பாருங்க பாருங்க ஒவ்வொரு ஒரு அடுக்காக பொருத்தி பொருத்தி கட்டியிருக்கிறோம். பாருங்க, இந்த இடம் இப்படி வடிவாக இருக்குண்டு, பச்சை பசலுண்டும் இந்த ஆலயத்தின் வடிவம் வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் முன்னுக்கு இருக்கிற அம்மன் சன்னதிக்கு வந்துட்டோம். பாருங்கள், எல்லாமே கட்டிடக்கலை அம்சம்தான் எல்லாமே பிரமிக்க வைக்குது. பாருங்கள், முன்னு கொடிக்கம்பம் இருக்குது. பாருங்கள், இதுதான் அம்மன் சன்னதி. இப்போ நாங்கள் நடராயர் மண்டபத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இதுதான் நடராயர் மண்டபம். இப்போ நாங்கள் கோயிலின் முன்பக்கத்துக்கே வந்துட்டோம். இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரியான அமைப்பு ஒன்று இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அருங்காட்சியம்னு சொல்லலாம். அந்த சோழர் காலத்து ஓவியங்கள், அதே மாதிரி சோழர் காலத்தில் பாவிக்கப்பட்ட பொருட்கள்னு சொல்லி, மற்ற சிவலிங்கங்கள்னு சொல்லி எல்லாமே இதில் இருக்குது. இப்போ அதுகளை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இதில் இருக்கிற சிவலிங்கங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓவியங்கள் எல்லாம் அந்த காலத்தில் வரைஞ்ச ஓவியங்கள்லாம் இதில் சுற்றி வர இருக்குது. இந்த கோயிலை சுற்றி ஒரு பெரிய கல்லை குடைஞ்சு ஒரு நீர் தொட்டியே செஞ்சிருக்கணும் அந்த காலத்தில். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது. பாருங்கள், அந்த காலத்தில் இப்படியெல்லாம் செய்யணும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அது பாருங்கள், இதில் நவக்கிரகங்கள் இருக்குது, சிவலிங்கங்கள் கிணக்கு இருக்குது. இதில் பார்த்தோம்னா கிணக்க சிலைகள், மற்ற அதே மாதிரி ஓவியங்கள்னு சொல்லி கிணக்கு இருக்குது. சுற்றி பார்த்து கொண்டே இருக்கலாம். ரொம்ப அருமையான இடம்னு சொல்லலாம். அருங்காட்சியம் மாதிரியே இருக்குது. இப்போ நாங்கள் தரிசனங்களை முடிச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். இப்போ இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, இதில் தஞ்சாவூர் பொம்மைகள் எல்லாம் இருக்குது. தஞ்சாவூர்னாலே எல்லாருக்குமே தெரியும் தஞ்சாவூர் பொம்மை தான். பாருங்கள், தட்டி விட இப்படி ஆடுதுண்டு. கிணக்கு இருக்குது தஞ்சாவூர் பொம்மை. இங்கே தஞ்சாவூருக்கு வந்தால் தஞ்சாவூர் பொம்மை எல்லாரும் கட்டாயம் வேண்டணும். அதே மாதிரி நானும் வேண்ட போகிறேன். பாருங்க, கிணக்க பொம்மைகள் இருக்குது. அதில் எங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வேண்டதான் ரொம்ப இதாக இருக்கும். பார்ப்போம், உள்ளுக்கையும் கிணக்கு இருக்குது, போய் பார்ப்போம். இந்த கடைக்குள்ளேயும் கிணக்க பொம்மைகள் எல்லாம் இருக்குது. இது தஞ்சாவூர் பொம்மைன்னு தான் சொல்கிறது நினைக்கிறேன். பாருங்கள், அதெல்லாம் தட்டி விட தட்டி விட ஆடுது. இது தஞ்சாவூர் பொம்மை தான் இதெல்லாம். பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு வடிவங்களில் ஒவ்வொரு ஒரு இதுகளில் இருக்குது. அரசன், ராணிண்டு அப்படி கிணக்கு இருக்குது.
பாருங்க, பார்க்கவே சும்மா கொள்ளை அடிக்குது, அப்படி இருக்குது. அப்புறம் அங்காலயம் இருக்கக்கூடிய காட்டுறேன் பாருங்க. கீழே எல்லாம் கணக்கு வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. தஞ்சாவூருக்கு பெருமை சேர்க்கிறதே இந்த தஞ்சாவூர் பொம்மைன்னு தான் கேள்விப்படுகிறேன். இன்றைக்கு தான் நேரில் பார்க்குறேன்னு பாருங்க. தட்டி விட தட்டி விட ஆடுது எல்லாம். இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் சிலைகள் எல்லாம் இருக்குது. புத்தர் சிலை, ஜல சிலையெல்லாம் கூட இருக்குது. இது இந்த கடை எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன் க கோயிலடியில் சேர்ந்தே இருக்குது. இது ஒன்றும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. என்ன என்ன செய்யுதுன்னு தெரியல. கிணக்க பொருட்கள் இருக்குது பாருங்கள். மோட்டார் சைக்கிள்னு சொல்லி எல்லாமே விளையாட்டு சாமான் மாதிரியும் கிடக்குது கிணக்க.
பாருங்க, முன்னுக்கு இருக்கிற கடையில் கிருஷ்ணா கடையாக ஒரு கடை உண்டு. இதில் வந்து சாப்பிட்டா பாருங்க, அன்லிமிட்டெட்ல வந்துக்கணும் சோறு கறி. பாப்போம் சாப்பிடுவாங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, எவ்வளோ கறி உண்டு. ஒரு நான் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. பாருங்க சோதி அதோட அப்பளத்தின பெருசாக பாருங்க. நான் அப்படி ஒரு நாள் சாப்பிட்டதுன்னு நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு. தஞ்சை பெருங்கோயிலெல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டி இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த காணொளி. மீண்டும் என்ன ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.